ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
அவசர அவசரமாக இந்த ஆறு மாதத்துக்குள்ள இதை முடிக்கிறாங்கன்னு சொன்னா யாரை காப்பாற்றுவதற்காக இங்க இவங்க இந்த ஆறு மாசத்துல இதை முடிச்சாங்கன்னு தெரியல. ஏன்னா இவ்வளவு அவசரம் எந்த வழக்குக்குமே காட்டாத தமிழ்நாடு அரசு இந்த வழக்குக்கு மட்டும் இவ்வளவு அவசரமாக காட்டினதுக்கு காரணம் என்னன்னு தெரியல. யார் அந்த சாருங்க டேட்டாவை நீங்க எடுத்து கொடுங்க யார் கேட்கணும்? தமிழ்நாடு அரசு கேட்கணும், தமிழ்நாடு சிபிசிஐடி கேட்கணும், தமிழ்நாடு கோர்ட்டோ யாரோ ஒருத்தர் நீங்க கேட்டுக்கணும். நீங்க கேட்காம அவங்க எப்படி செய்வாங்க? நீங்க வேணும்னே கேட்கல, கேட்டாக்கா கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்க அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாடு அரசு கேட்கல. அப்ப சிபிஐ கிட்ட கொடுக்க வேண்டியது அந்த வழக்கை சிபிஐ கிட்ட கொடுத்தா அவங்க அதை அதை பண்ணிருக்க போறாங்க. அந்த அந்த டைம்ல யார் யார்கிட்ட பேசியிருக்காருங்கிறது எல்லாமே அவங்க சொல்ல போறாங்க. உங்க ப உங்க உங்க பையனுடைய நண்பர்கள் தலைமறைவானதுக்கு அப்புறம் நீங்க டெல்லிக்கு போனீங்க. மூன்று வருடம் நீங்க நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகாதவங்க திடீர்னு ஒரு வருடம் போயிட்டு நீங்க பிரதமரை பாக்குறீங்க, நிதி அமைச்சரை பாக்குறீங்க. ஏன் அப்ப ஏதோ அப்போ அப்போ என்னவோ கேட்டிருக்கீங்கல்லாங்க. உங்க நிதியே எனக்கு வேணாம், உங்ககிட்ட நாங்க நிதியை கேட்க போவது கிடையாதுன்னு சொன்னவங்க தானே நீங்க. அப்புறம் எதுக்கு இந்த இந்த வருடம் மட்டும் போனீங்க? ஒரு மாநிலம், ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர் அவர் ஆளக்கூடிய ஒரு மாநிலத்தில், அவர் ஆளக்கூடிய ஒரு ஒரு மாவட்டத்தில் அவர் வராரு மறைக்க வேண்டிய அவசியம் என்ன? அது சரி பண்ணிட்டு போக வேண்டியதான். நாலு வருஷம் டைம் வந்தது இல்லை, சரி பண்ண வேண்டியதானே. அந்த நிறுவனத்துக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் தமிழ்நாடு அரசு கொடுப்பதனால, அதற்கு முக்கிய காரணமாக நமது உதயநிதி துணை முதலமைச்சர் இருக்கிறதுனால அந்த நிறுவனம் இவருக்கு அதை கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா தமிழ்நாடு கேரளா அரசுகளால் மட்டுமே அவங்க லாபம் பார்த்தக்கூடிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் கோடி. இது எல்லாமே த தமிழக அரசுடைய வரி பணம், மக்களோட வரி பணம். அப்போ அதுல இருந்து ஒரு மூணு புள்ளி அஞ்சு கோடிக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். தமிழிலிருந்து பிறந்தது என்று சொன்னதற்கே இவ்வளவு ஆர்ப்பாட்டம், இவ்வளவு போராட்டம், இவ்வளவு மொழி வெறி அவங்களுக்கு இருக்குன்னு சொன்னாக்கா, காலம் காலமாக எனது தாய்மொழியான தமிழை காட்டு மிராண்டி மொழி என்று சொன்னார் ஒருத்தர், கன்னடக்காரர். அதே போல தங்கத்தட்டில் வைத்த, அதாவது திருக்குறளை தங்க தட்டில் வைத்த மலம் என்று சொல்கிறார். அதே போல பாரதியார் பாடின பாடலை வந்து வெங்காயம்னு சொல்றாரு. இப்படி தமிழை கொச்சைப்படுத்திய ஒரு நபருக்கு தெரு தெருவா நீ சிலை வச்சு வணங்குறியே, அப்ப இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு பற்று கிடையாதா? இங்க என்ன திராவிடம் என்ற போர்வையில தமிழை இழிவுபடுத்தியவனுக்கு இன்னைக்கு தெரு தெருவா சிலை வைக்கிறீங்கன்னு சொன்னா அப்ப என்ன அர்த்தம்? அப்ப உங்களுக்கு தமிழை விட பெரியார் முக்கியமா போயிட்டாரா? தமிழை விட உங்களுக்கு திராவிடம் முக்கியமாக போய்விட்டதா? தமிழ் பற்றை விட திராவிட கொள்கை உங்களுக்கு முக்கியமாக போய்விட்டதா? அப்ப தமிழன் என்று சொல்வதை விட திராவிடன் என்று சொல்வது தான் உங்களுக்கு பெருமையா இருக்குதா? ஆனா அங்க அப்படி இல்லையே. பஞ்ச திராவிடத்துல கர்நாடகா ஒரு ஒண்ணுதானே, ஆனா அந்த திராவிடத்தை ஏத்துக்கலையே. அப்ப நீ மட்டும் எதுக்கு திராவிடத்தை புடிச்சுன்னு தொங்குற?
Thamarai T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பேச்சாளர் ஃபயர் சதீஷ் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
இன்னைக்கு தமிழ்நாடே வந்து ஒரு எதிர்பார்த்த ஒரு தீர்ப்பு இன்னைக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு வந்து எல்லாருமே பெருமிதம் கொண்டாலும், ஆனா அந்த சார் யார் அப்படிங்கறத அப்படியே மூடி மறைச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து நீதிபதி அவர்கள் அந்த சார் அப்படிங்கிறது வந்து அந்த பெண்ணை பயமுறுத்துவதற்காக ஞானசேகரன் பயன்படுத்திய வார்த்தை தான் அப்படிங்கிற சார் அப்படிங்கிற ஒரு ஒரு நபர் அதுல இல்லவே இல்லைன்னு வந்து நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த தீர்ப்பையும் இந்த விளக்கத்தையும் வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது வந்துட்டு இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தோடைய அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்துட்டு எப்போ இந்த கிருஷ்ணகிரி மாதிரி ராணிப்பேட்டை மாதிரி டெய்லி ஒரு சம்பவம் போல் அதுவும் மூடி மறைக்கப்பட்டிருக்கும். இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க, நாங்கள் பார்த்தீங்களா ஆறு மாதத்துக்கு தண்டனை வாங்கி கொடுத்துட்டோம், இதுக்கு காரணம் நான் தான், இதுக்கு காரணம் நான் தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் முழுக்க முழுக்க இதுக்கு காரணம் அண்ணாமலை அவர்கள் தான் இது காரணம். ஏன்னா இந்த விஷயம் நடக்கும்போதே அதை வெளியே கொண்டு வந்தது அவர் தான். அதே போல் எஃப்ஐஆர் லீக் ஆயிடுச்சுங்கிறதையும் வெளியே கொண்டு வந்தது அவர் தான். அந்த பெண்ணுக்காக தனது வீட்டு வாசப்படியில் நின்று சாட்டை எடுத்துக்கொண்டு மக்களுக்கு இதை மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வாக ஏற்படுத்தியதுமே அண்ணாமலை அவர்கள் தான். அப்போ இந்த தண்டனையாக இருந்தாலும் சரி, இந்த வழக்கின் முக்கிய சாராம்சமாக எதுவாக இருந்தாலுமே அது அண்ணா அண்ணன் அண்ணாமலை தான் சார். ஏன்னா அவர் தான் இந்த வழக்குக்காக முழுக்க முழுக்க தனது உடலையே வருத்தி கொண்டு செய்தது பார்த்தீங்கன்னா அது அவர் தான். அதனால் இந்த இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அது அந்த தண்டனை என்பது, இந்த பெண்ணுக்கு கிடைத்த நீதி என்பது அண்ணாமலையால் கிடைத்த நீதி என்பது தான் சால சிறந்தது.
ஆமா,
ஏன்னா அதுதான் உண்மை. அதை முதல்ல அது மக்களுக்கு தெரியப்படுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதை முதல்ல சிபிஐக்கு நம்ம கேட்டோம். பிஜேபி அதிமுக எல்லாமே என்ன கேட்டாங்க, இந்த வழக்கை சிபிஐக்கு கொடுங்கன்னு கேட்டாங்க. ஏன்னா இப்போ இதில் மூன்றாவது நபர் சம்மந்தப்பட்டிருக்கிறதா இல்லையா என்பது தடவியல் ரிப்போர்ட்டை வச்சு இவங்க என்ன சொல்றாங்க, மூன்றாவது நபர் சம்மந்தப்படலன்னு சொல்றாங்க. கோர்ட் சொல்றது என்ன சொன்னாங்க, இதை சொல்றாங்க. ஆனால் இதே பொள்ளாச்சி வழக்கில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ்நாடு அரசு விசாரிக்கிற வரைக்கும் அது ஐந்து பேர் தான் குற்றவாளிகளாக இருந்தாங்க. அந்த எட்டு பேர் குற்ற ஐந்து பேர் தான் குற்றவாளிகளாக இருந்தாங்க. அது சிபிஐக்கு மாறும்போது சிபிஐ என்ன பண்ணுறாங்க, அந்த முக்கிய குற்றவாளியோட செல்ஃபோனு லேப்டாப்லாம் எடுத்து அதை தடை அவங்களுடைய டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்து அதில் இருக்க டேட்டாவெல்லாம் ரெக்கவரி பண்ணி எடுக்கும்போது இன்னொரு மூன்று பேரும் இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்கன்னு அதுக்கப்புறமா தான் ஒரு ஒன் இயர் கழிச்சு தான் அந்த மூணு பேர் ஆட் பண்ணுறாங்க. அதே போல் இந்த வழக்கை சிபிஐக்கு கொடுத்திருந்தால், தமிழ்நாடு அரசு இந்த அண்ணா பல்கலைக்கழக சிபிஐக்கு கொடுத்திருந்தால் யார் அந்த சாருங்கிறத கண்டுபிடித்து நிறைய வாய்ப்புகளாக இருந்திருக்கும். ஆனால் இவங்க ஏன் சிபிஐக்கு அதை மறுத்தாங்கன்னு தெரியல. அதுவும் இல்லாமல் இவங்க அவசர அவசரமாக இந்த ஆறு மாதத்துக்குள்ளே இதை முடிக்கிறாங்கன்னு சொன்னால் யாரை காப்பாற்றுவதற்காக இங்கே இவங்க இந்த ஆறு மாதத்தில் இதை முடிச்சாங்கன்னு தெரியல. ஏன்னா இவ்வளவு அவசரம் எந்த வழக்குக்குமே காட்டாத தமிழ்நாடு அரசு இந்த வழக்குக்கு மட்டும் இவ்வளவு அவசரமாக காட்டினதுக்கு காரணம் என்னன்னு தெரியல. ஏன்னா இதை சிபிஐக்கு கொடுத்திருந்தா மேபி இப்போ, ஏன்னா தமிழ்நாடு தடயவியல் துறைன்றது அவங்க கிட்ட இருக்கு. சிபிஐன்னும் போது அவங்க இன்டர் இன்டர்நேஷனல் லெவல் வரைக்கும் அவங்களால என்னெல்லாம், ஏன்னா அந்த கேஸ்லேயே சொன்னாங்க, சிபிஐ வழக்கறிஞர் சொன்னாங்க, நாங்கள் முக்கியமான டேட்டாவெல்லாம் உருவாக்கி சாஃப்ட்வேர்லாம் உருவாக்கி அதுலேருந்து இந்த டேட்டாவெல்லாம் நாங்கள் ரெக்கவர் பண்ணோம், ரொம்ப கஷ்டப்பட்டோம், சிபிஐ ரொம்ப கஷ்டப்பட்ட அந்த டேட்டாவெல்லாம் ரெக்கவர் பண்ணுறதுக்குன்னு சொன்னாங்க. அதே போல் இந்த வழக்கை நீங்கள் சிபிஐக்கு கொடுத்திருந்தால் ஒருவேளை சிபிஐ யார் அந்த சாருங்கிறத கண்டுபிடிச்சிருக்கலாம், அது நிறைய வாய்ப்புகள் இருந்திருக்கலாம். அப்போ சிபிஐக்கு தமிழ்நாடு அரசு ஏன் இதை மறுத்தது மறுத்தது அப்படின்னாக்கா யாரையோ காப்பாற்றுவதற்காக தமிழக அரசு செய்த செயலாக கூட இது இருக்கலாம்.
இப்போ செல்வ பெருந்தகை ஒரு விஷயம் வந்து வெளிப்படையா சொல்லியிருக்காரு. இப்ப அந்த சார் யார் அப்படிங்கிற ஒரு இழிவான அரசியலை அதிமுக செஞ்சுட்டு இருக்குன்னு ரகுபதியும் சொல்லியிருந்தாரு. இப்ப செல்வ பெருந்தகையும் அதே தான் சொல்றாங்க. அந்த சார் யார் அப்படின்னா, இப்போ வந்து டெலிகாம் டிபார்ட்மெண்ட் வந்து அவங்க கிட்ட தான் இருக்கு. தொலைபேசியை வந்து பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த கால் ஹிஸ்டரி எல்லாமே வந்து பதிவு செய்யணும் அப்படின்னு ஏழு ஆண்டுகளுக்கு அதை நடைமுறைப்படுத்தணும்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. அப்போ மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த டிபார்ட்மெண்ட்டை வச்சு நீங்க கண்டிப்பா அந்த சார் யாருங்கிறத நீங்க வந்து புலனாய்வு செஞ்சு இதை வந்து அதிகாரப்பூர்வமா நீங்களே வெளியிட்டிருக்கலாமே. நீங்க யாரை ஏமாத்துறதுக்காக அரசியல் பண்றதுக்காக இந்த விஷயத்த நீங்க இப்படி வந்து பூதாகரமாக்கிட்டு இருக்கீங்கன்னு செல்வ பெருந்தகை கேட்கிறாரு.
இப்போ செல்வ பெருந்தகை வந்துட்டு மூளையோட பேசுறாரா மூளை இல்லாமல் பேசுறாருன்னு தெரியல. நான் அவருக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன். அவரோட மொபைல் நம்பர் இருக்கு. அவர் வந்துட்டு அந்த இப்போ ஏர்டெல்லாக இருக்கட்டும், ஜியோவாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், கால் ஹிஸ்டரியை போய் கேட்டால் கொடுத்துருவாங்களா? அதுக்குன்னு சில ப்ரொசீஜர்லாம் இருக்குது இல்லைங்களா? அதே போல் தொலைந்து போன மொபைலாக இருக்கட்டும், அதோடைய ரெக்கவர் பண்ணுறதுக்குமான விஷயத்தை யார் பண்ணுவா? டேட்டாவை எடுக்கிறதாக இருந்தாலும் சரி, இவங்க யாருக்கெல்லாம் கால் பண்ணியிருக்காங்கன்னு எடுக்கிறது யார் எடுப்பா? ஒரு ஒரு சாமானியன் எடுக்க முடியுமா?
அந்த நிறுவனம் முடியாது.
பிஜேபி இப்போ அண்ணாமலை ஒரு சாமானியன், அவரால் எடுக்க முடியுமா? ஆனால் அதை போலீஸ் தான் எடுக்கணும். கரெக்டுங்களா? இப்போ ஒருத்தர் இறந்துட்டாரு, அவருடைய டேட்டாவை எடுக்கணும் அப்படின்னா அதை வந்து செல்லு பிறந்தைகள் தனி தன்னிச்சையாக எடுத்துட முடியுமா?
ம்.
இல்லை இவர் போய் கேட்டாக்கா அந்த ஏர்டெல்லோ இல்லை ஜியோ ஜியோவோ ஏதோ ஒரு நெட்ஒர்க்கு கொடுத்துருவாங்களா? அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. இந்த இந்த எந்த போலீஸ் போய் கேட்கணுமோ அவங்க கேட்கணும். அப்போதான் அது அந்த நிறுவனம் கொடுக்கும். அதே போல தான் தமிழ்நாடு அரசு நீங்கள் வந்து மத்திய புலனாய்வு அமைப்பை கேட்டிருந்தீங்கன்னாக்கா எங்களுக்கு யார் அந்த சார் எங்களுக்கு தகவல் நீங்கள் கொடுக்கணும், இவங்க கேட்காம அவங்க எப்படி கொடுப்பாங்க? சாதாரணமாக நீங்கள் நாற்பத்தி ஒரு கேஸ் போட்டுட்டீங்க இடிக்கு, அதுக்கு உள்ள வந்ததுக்கே நீ யாரை கேட்டு உள்ள வந்தீங்கன்னு இடியை கேட்குறீங்க நீங்கள். இப்போ நாளைக்கே இந்த விஷயத்தில் மத்திய புலனாய்வு அமைப்பு வந்து மூக்கு நுழைச்சா என்ன பண்ணிருப்பீங்க? இது வந்து எங்களுடைய மாநில சுயாட்சியில் தலையிடுறாங்க, எங்களுடைய நிர்வாகத்தில் தலையிடுறாங்க, தமிழ்நாடு அரசுடைய இயந்திரத்தில் தலையிடுறாங்கன்னு சொல்ல மாட்டீங்களா? அப்போ நீங்கள் கேட்கணும், எங்களுக்கு வந்துட்டு எங்களை அவமானமாக இருக்கிறது, எங்களுக்கு வந்து அந்த எதிர்கட்சிகளை எங்களை கேள்வி கேட்க எங்களால் பதில் சொல்ல முடியல, எனவே எங்களுடைய அமைப்பு இதுக்கு சரியில்லை, உங்களுடைய புலனாய்வு அமைப்பு எங்களுக்கு இந்த விஷயத்தை நீங்க எடுத்துக் கொடுங்க, யார் அந்த சார் டேட்டாவை நீங்க எடுத்துக் கொடுங்க. யார் கேட்கணும்? தமிழ்நாடு அரசு கேட்கணும், தமிழ்நாடு சிபிசிஐடி கேட்கணும், தமிழ்நாடு கோர்ட்டோ யாரோ ஒருத்தர் நீங்க கேட்டுக்கணும். நீங்க கேட்காம அவங்க எப்படி செய்வாங்க? நீங்க வேணும்னே கேட்கல, கேட்டாக்கா கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்க அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாடு அரசு கேட்கல. அப்ப சிபிஐ கிட்ட கொடுக்க வேண்டியது அந்த வழக்கை சிபிஐ கிட்ட கொடுத்தா அவங்க அதை அதை பண்ணிருக்க போறாங்க. அந்த அந்த டைம்ல யார் யார்கிட்ட பேசியிருக்காருங்கிறது எல்லாமே அவங்க சொல்ல போறாங்க இல்லையா? அப்ப நீங்க சிபிஐக்கு கொடுக்கவும் மாட்டீங்க, மத்திய புலனாய்வு அமைப்பு கிட்ட கேட்கவும் மாட்டீங்க, ஆனா யார் அந்த சாருங்கிறது நீங்களும் சொல்ல மாட்டீங்க. அப்புறம் எப்படி இது?
இப்ப இந்த முப்பது ஆண்டு கால ஆயுள் தண்டனை அப்படிங்கிற ஒரு விஷயமும் தொண்ணூறாயிரம் அபராதமும் விதிச்சிருக்காங்க. இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து நஷ்டஈடாக எதுவுமே கோர்ட் அறிவிக்கவே இல்லையே, என்ன காரணம்?
இல்லை, இந்த எஃப்ஐஆர் லீக் ஆனப்பயே வந்துட்டு கோர்ட்டு வந்துட்டு நஷ்ட ஈடாக தமிழ்நாடு அரசு அந்த பொண்ணுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஒருவேளை அதுவே போதும்னு கூட அவங்க கோர்ட்டு நினைச்சிருக்கலாம்.
ம்.
ஏன்னா அவங்க சொன்னாங்க இல்லையா, அந்த எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்காக வந்து அதுக்கு பொறுப்பேற்றேன்னா அண்ணாமலை அவர்கள் எஃப்ஐஆர் லீக் ஆயிடுச்சுன்றதை சொன்னதுக்கு அப்புறம் தான் கோர்ட்டு முன் வந்து அதை எடுக்குது. எப்படி எஃப்ஐஆர் லீக் பண்ணீங்க, எப்படி ஒரு இந்த மாதிரி விஷயத்துல எஃப்ஐஆர் லீக் ஆகக்கூடாது, நீங்க எப்படி எஃப்ஐஆர் வந்து பொது வெளியில போட்டீங்கன்னு கோர்ட்டு கண்டனம் தெரிவித்து அதற்கு கோர்ட்டு தான் சொல்லிச்சு, இருபத்தஞ்சு லட்ச ரூபா நீங்கள் இந்த பொண்ணுக்கு கொடுக்கணும்னு கோர்ட்டு சொல்லிச்சு. அப்போ தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவிட்டாங்க. ஒருவேளை அந்த ப அந்த நிதி கொடுத்ததுனால இதுக்கு இல்லைன்னு சொல்லியிருப்பாங்களோ என்னமோ.
இப்போ இந்த தீர்ப்பு வந்து உண்மையாகவே வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு மட்டும் இல்லாமல் மத் மற்ற பெண்களுக்கும் வந்து இது ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பானதாக இருக்கும், சரியானதாக இருக்கும், திருப்தியானதாக இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இது வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இது நிற்காது. ஏன்னா தமிழகம் வந்து குடிகார மாநிலமாக மாறிவிட்டது. குடி குடிகாரன் முக்கால்வாசி பேர் இந்த வேலையை தான் செய்கிறான். இன்றைக்கி அவனும் குடிகாரன் தான். இன்னைக்கு கிருஷ்ணகிரி வழக்கும் குடிகாரன் தான், ராணிப்பேட்டை வழக்கும் குடிகாரன் தான். இது எல்லாருமே இந்த இந்த குடித்து விட்டு மூளை மங்கி போய் செய்கிற வேலை இது. இங்கே இப்போ இங்கே எப்போ வந்துட்டு இந்த பூர்ண மதுவிலக்கு என்று வருகிறதோ அப்போ தான் இந்த இங்கே வந்து இதெல்லாம் வந்து சாத்தியப்படும். இல்லைன்னா டெய்லி ஒன்று நடந்துகிட்டே தான் இருக்கும்.
ம்.
இது கூட அண்ணாமலை அவர்கள் இல்லை என்றால் இதுவும் பூசி மூழ்கி இருக்கப்படும். நூற்றுல ஒன்றா தான் இந்த வழக்கும் போயிருக்கும். அண்ணாமலை அவர்கள் கையில் எடுத்த காரணத்தினால்தான் இன்னைக்கு தண்டனை வரைக்கும் ஆறு மாசத்துல தண்டனை கொடுக்குற வரைக்கும் போயிருக்கு.
எடப்பாடி அவர்கள் சொல்றாரு, இந்த வழக்கு வந்து அதிமுக வந்ததுக்கு அப்புறம், ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் திரும்பவும் கையில எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஆணி ஆணித்தரமாக சொல்லியிருக்காரு. ரூல்ட் அவுட் கண்டிப்பா அந்த சார் யாரு அப்படிங்கிறத நாங்க வந்து தெளிவாக கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா இந்த வழக்கு இன்னும் முடியலையா?
ஆமாங்க, அவங்களே சொல்லியிருக்காங்களே, யார் ஞானசேகரன் தரப்பு வக்கீலே சொல்லியிருக்காங்க, நாங்கள் மேல்முறையீடு செய்ய போகிறோம். எந்த ஒரு தண்டனை எந்த ஒரு வழக்கோட தண்டனையுமே வந்துட்டு அது இறுதியாக வர வர்றதுக்குள்ளே அவனுக்கே அந்த முப்பது வயசு முப்பது வயசு கடந்துடும். இன்றைக்கி இந்தியாவோட நிலைமை அப்படி தான் இருக்கு. இன்றைக்கி இப்போ இவர் அடுத்து ஹைகோர்ட்டில் போடுவார், அடுத்து ஹைகோர்ட்டில் அடுத்து சுப்ரீம் கோர்ட் போவார், சுப்ரீம் கோர்ட் அடுத்து வேறு டிவிஷன் பெஞ்சுக்கு போவோம், அதுக்கு அடுத்து கருணை மனு கொடுப்போம். இப்படி நிறைய இருக்குது. அதுக்குள்ளேயே பதினஞ்சு இருபது வருஷம் போயிடும். அதனால தான் வந்துட்டு இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நிறைய நீதிமன்றங்கள் முக்கியத்துவம் கொடுக்காம ஏதோ விஷயத்துக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து உடனே உடனே தேதி கொடுக்குறாங்க. இது மாறணும், இதெல்லாமே மாறணும்.
இன்னைக்கு திமுகவினுடைய இந்த பொதுக்கூட்டம் அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம பார்த்திருப்போம். அது வந்து பிரம்மாண்டமாக இருந்தது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் பத்தாயிரம் பேருக்கு தடபுடலான விருந்து அப்படிங்கிறது எல்லாமே. இதுல ஸ்டாலின் அவர்கள் பேசின ஒரு விஷயம், எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. தமிழ்நாட்டை ஆளவும் முடியாதுங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? ஏற்கனவே இது ஒரு தடவை சொல்லியிருக்காரு, இப்பவும் அதை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு.
ரோடு ஷோ என்பதே ஷாவால் வந்தது தான். ஏன்னு கேட்டால் ரோடு ஷோனா என்னன்னு இவங்களுக்கு தெரியாது. இது வரைக்கும் இவங்க ரோடு ஷோ நடத்தி பார்த்துருக்கீங்களா?
ம்.
பொதுக்கூட்டம் போடுவாங்க, மேடையில் உட்காந்து பேசுவாங்க, இதுதான் நடந்தது. என்னைக்காச்சும் ரோடு ஷோ நடத்தி பார்த்துருக்கீங்களா? அது கலைஞராக இருக்கட்டும், ஸ்டாலினாக இருக்கட்டும், உதயநிதியாக இருக்கட்டும், இந்த ரோடு ஷோங்கிறத கொண்டு வந்ததே அமித்ஷா அவர்கள் தான். அமித்ஷா அவர்களை பின்பற்றி தான் நீங்கள் ரோட் ஷோக்கே வரீங்க. அப்புறம் அமித்ஷா வர முடியாது, அமித்ஷா தடுக்க முடியாது, இதெல்லாம் என்ன பேச்சு இதெல்லாம்? அப்போ எதுக்கு நீங்கள் வந்துட்டு உங்கள் ப உங்கள் உங்கள் பையனுடைய நண்பர்கள் தலைமறைவானதுக்கப்புறம் நீங்கள் டெல்லிக்கு போனீங்க? மூன்று வருடம் நீங்கள் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகாதவங்க திடீர்னு ஒரு வருடம் போயிட்டு நீங்கள் பிரதமரை பார்க்குறீங்க, நிதி அமைச்சரை பார்க்குறீங்க. ஏன் அப்போ ஏதோ அப்போ அப்போ என்னவோ கேட்டிருக்கீங்கல்லாங்க, உங்கள் நிதியே எனக்கு வேணாம், உங்ககிட்ட நாங்கள் நிதியை கேட்க போவது கிடையாதுன்னு சொன்னவங்க தானே நீங்கள். அப்புறம் எதுக்கு இந்த இந்த வட்டம் மட்டும் போனீங்க? அதுவும் கரெக்டாக ஒரு பர்டிகுலர் பர்சன் தேடுறாங்க, அவர் தலைமறைவாகி விட்டார், அவர் உங்கள் குடும்பத்துக்கும் உங்களோட குடும்ப நிறுவனங்களுக்கும் ரொம்ப முக்கியமானவர் அப்படின்னு தெரிஞ்சும் அதற்காக நீங்கள் போறீங்க.
அதுல இருந்தே தெரியுது. அப்ப நீங்க எந்த ஷாவுக்கு பார்த்து நீங்க எந்த ஷாவை பார்க்க போனீங்க, எந்த மோடியை பார்க்க போனீங்க நீங்க?
இப்போ மதுரையில நடந்த இந்த பொதுக்கூட்டத்துல அந்த பந்தல்குடி அப்படிங்கிற ஏரியாவில் அந்த ஏரிகள் வந்து தூர்வாராம, கால்வாய் தூர்வாராம ஒரு நாற்றம் அடிக்குதுன்னு நான்கு வருடங்களாக மக்கள் வந்து போராட்டம் எழுப்பியிருக்காங்க, கோரிக்கையும் வச்சிருக்காங்க. ஆனா இந்த டைம்ல அவங்க வந்து ஒரு துணியை போட்டு ஒரு சேலையை போர்த்தி அந்த இடத்துல இரண்டு கிலோமீட்டருக்கு வந்து அதை மூடி மறைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மக்களுடைய போராட்டத்திற்கு அப்புறம் அதை வந்து விளக்கி இருக்காங்க. இதை வந்து பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு? ஒரு சிறப்பான ஆட்சி வந்து நாங்க கொடுத்துருக்கோம்னு ஸ்டாலின் அவர்கள் அதே மேடையில அதே ஊர்ல பேசியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இதே தான் குஜராத்தில் நடந்தது. வெளிநாட்டு அதிபர் வருகிறாரு. வெளிநாட்டு அதிபர் வரும்போது இதே போல தான் அந்த பண்ணாங்க. அப்ப இதே கூட்டணி கட்சிகள், இதே திமுக உள்பட, திருமாவளவன் உட்பட, கம்யூனிஸ்ட் உள்பட, காங்கிரஸ் உள்பட மிக மோசமாக குஜராத் கவர்மெண்ட் விமர்சிச்சாங்க.
ஆமா,
ஆனா குஜராத் கவர்மெண்ட் வந்துட்டு அந்த கால்வாயை, தூர்வார கால்வாய், இந்த அசுத்தெல்லாம் மறைக்கல. அவங்க மறைச்சது வேற விஷயம். அவங்க வந்து அந்த துணி வச்சுலாம் மறைக்கல. அவங்க அந்த ரோடை அழகுபடுத்தணுன்றதுக்காக ஒரு ஒரு பிம்பத்தை காமிச்சாங்களே தவிர மற்றபடி யார் ஏழையை மறைக்கல, அங்க வந்து அசுத்தமா இருக்கிறத மறைக்கல. ஆனா இங்க அசுத்தம் என்று தெரிந்து அதை மறைக்கிறாங்க. ஏன்னா இப்ப அதனாச்சும் வெளிநாட்டு அதிபர், வெளிநாட்டு அதிபருக்கு இப்போ நாம வீடு, நம்ம வீடுன்னு வச்சுங்களேன், நம்ம நான் என்னோட வீடு உங்க வீடு, திடீர்னு ஒரு வெளிநபர் வருகிறார், நீங்க வீட்டை எப்படி வச்சுப்பீங்க? அவர் வரப்போறாருன்னு தெரிஞ்சா நீட்டாக வச்சுக்கணும்.
நீட்டா வச்சுப்போம்.
அதுக்கு முன்னாடி உங்க வீடு எப்படி இருக்கோ அதை பத்தி நம்ம கவலை இல்லை. ஆனா ஒரு வெளிநாட்டு நபர் வரும்போது, ஒரு வெளிநபர் வரும்போது என்ன பண்ணுவீங்க? வீட்டை நீட்டாக வச்சுப்பீங்க. இதே நீங்கள் ஒரு மனைவின்னு வச்சுங்களேன், உங்களுடைய கணவர் வரும்போது வீட்டை நீட்டாக வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. கரெக்டா இல்லையா? ஏன்னா எப்பயுமே நம்ம பார்க்கறது தானே. அப்படி இருக்கும்போது இதுவும் அதுக்கு தான் பொருந்தும். அது வந்து வெளிநாட்டு அதிபர், அதை மறைப்பதற்கு தவறு கிடையாது. ஆனா இது உன்ன உன்னுடைய முதலமைச்சர், இவர் யாருன்னா தமிழகத்தோட முதலமைச்சர், மதுரையும் இவர் தான் ஆள்கிறார். அப்ப மதுரையில் இருக்கக்கூடிய அரசு நிர்வாகம் இவருக்கு தான் இருக்கு. அப்ப இவர் வரும்போது நீங்க மறைக்கிறீங்கன்னு சொன்னா அப்ப அரசாங்கத்தின் மீது தவறா, அரசாங்க ஊழியர்கள் மீது தவறா, யார் மீது தவறு இது? இல்ல முதலமைச்சர் இது கண்டுகொள்ளாம விட்டு விட்டாரா? நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் கொடுக்குறீங்க, அந்த ப்ராஜெக்ட் நடந்ததா இல்லையான்னு இவர் கேட்கணும்ல, இல்லையா? இல்ல இவர் வரப்போறான்னு தெரிஞ்சு அவங்க அந்த வேலையாச்சும் செஞ்சிருக்கணும்ல. அப்ப முதலமைச்சர் அவர்களே மதிக்காத ஒரு நிர்வாகம் தான் இங்க இருக்குது. அதான் முதலமைச்சர் வந்து இவர் சொல்றாரு அவுட் ஆஃப் கண்ட்ரோல். நாங்க என்ன சொல்றோம்னா முதலமைச்சர் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தமிழ்நாடு. நீ தமிழ்நாடு அரசாங்கம் வந்து முதலமைச்சர் கண்ட்ரோல்ல இல்ல, இது வேற யார் கண்ட்ரோல்லே இருக்குது. அதனால தான் இப்போ ஒரு இந்த மாநிலத்தை இவர் தான் ஆள்கிறார். இவர் வரும்போது நீ துணியை போட்டு மறைக்க வேண்டிய அவசியம் என்ன? அது வெளிநாட்டுல இருந்து வராருங்க, தவறு கிடையாதுங்க, மறைக்கலாம். ஆனா இது உள் ஒரு மாநிலம், ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர் அவர் ஆளக்கூடிய ஒரு மாநிலத்தில், அவர் ஆளக்கூடிய ஒரு ஒரு மாவட்டத்தில் அவர் வராரு, மறைக்க வேண்டிய அவசியம் என்ன? அது சரி பண்ணிட்டு போக வேண்டியது. நாலு வருஷம் டைம் வந்தது இல்லை, சரி பண்ண வேண்டியதானே. அப்போ இதை இதெல்லாம் கேட்க மாட்டாங்க இந்த எதிர்கட்சி. இதெல்லாம் கேட்க இந்த மதுரை ஆளு மதுரை மாநிலம் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் தோழர் கேட்க மாட்டார், வெங்கடேசன் கேட்க மாட்டார். அவர் பீச் அங்கே குஜராத்தில் நடந்தால் கேட்பார், அவர் வந்து ராஜஸ்தான்ல நடந்தா கேட்பார், மத்திய பிரதேச நடந்தா கேட்பார், மகாராஷ்டிரா நடந்தா கேட்பார். மதுரையில் அவரோட தொகுதி, அங்க இவ்வளவு அவ்வளவு நிலைமை இருக்கு, ஏன் கேட்கல? அவரு அவர் கேட்கணும்ல. இங்க இருந்து போவார், பார்லிமெண்ட்ல பேசுவார், மற்ற மாநிலத்தை பத்தி மணிப்பூர்லாம் பத்தி பேசுவார். இப்போ உன்னுடைய தொகுதியில இவ்வளவு கேவலமான ஒரு சூழ்நிலை இருக்கு, அதை முதலமைச்சர் அங்க வந்து கேட்க வக்கு இருக்குது அவனுக்கு வெங்கடேசன் அவர்களுக்கு. அப்ப மக்கள் இதை பார்த்து கொண்டு, அதனால தான் நீங்க பாத்தீங்கன்னா ரோட் ஷோனாக்கா நீங்க பார்த்து பிரதமரோட ரோட் ஷோவும் அமித்ஷா ரோட் ஷோவும் பாத்துறீங்களா?
நிற்க இடம் இருக்காது. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா பத்தடிக்கு ஒருத்தர், பத்தடிக்கு ஒருத்தர். கேவலமாக இல்லை, அசிங்கமாக இல்லை? இது இப்படி ஒரு ரோட்ஸ் உங்களுக்கு ஒரு கேடா? இவங்களே இவங்களை அசிங்கப்படுத்திட்டாங்க.
இப்போ இந்த இடி ரெய்ட்ல ஒரு முக்கியமான இரண்டு நிறுவனங்களை வந்து இடி வந்து ரெய்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் அவங்க மே அவங்களுக்கு சம்மன் அனுப்பியிருப்பதாகவும் வந்து ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இந்த கே ஸ்மார்ட் அண்ட் வந்து நைடா அப்படிங்கிற நிறுவனங்கள் ஒரு வார காலத்திற்கு முன்னாடி உதயநிதிக்கு மூன்று புள்ளி பதினெட்டு கோடி ரூபாய்க்கு ஒரு பென்ஸ் ஜீப் கார் வாங்கி கொடுத்ததாக அந்த நிறுவனம் வழங்கியதாக, பரிசு வழங்கியதாக ஒரு இது. எதற்காக பரிசு வழங்கணும், இந்த நிறுவனம் எதற்காக வந்தது, எதற்காக வந்து இடி ரெய்ட் பண்ணணும் இந்த கம்பெனியை?
அதாவது இந்த நிறுவனம், இந்த கே ஸ்மார்ட்டுங்கிற நிறுவனம் வந்து நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க விளம்பரப்படுத்தக்கூடிய நிறுவனம். அது அரசாங்க த தமிழ்நாடு அரசாங்க அரசாங்கம் மற்ற அரசாங்கமாக இருக்கட்டும், கேரளா அரசாங்கத்துக்கு அவங்க தான் பண்ணுறாங்க, தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு அவங்க தான் பண்ணுறாங்க. அப்போ இந்த நிறுவனம் அவர்களுடைய ப்ராஜெக்ட்டுகளை விளம்பரப்படுத்தக்கூடிய நிறுவனம். அது இல்லாமல் நிறைய ப்ராஜெக்ட் அவங்க வந்து நாலஞ்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு விஷயங்களை பண்ணுறாங்க. கல்யாணம் முதல் காரியம் வரை எல்லாத்தையுமே எடுத்து பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம்.
ம்.
அந்த நிறுவனத்திற்கு தமிழகத்திலிருந்து அதிகமான முதலீடுகள், தமிழக அரசோட விளம்பரங்கள் அந்த நிறுவனத்துக்கு போகிறதுனால, அந்த நிறுவனத்துக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் தமிழ்நாடு அரசு கொடுப்பதனால, அதற்கு முக்கிய காரணமாக நமது உதயநிதி துணை முதலமைச்சர் இருக்கிறதுனால அந்த நிறுவனம் இவருக்கு அதை கொடுத்துருக்குறாங்க.
ம்.
ஏன்னா தமிழ்நாடு கேரளா அரசுகளால் மட்டுமே அவங்க லாபம் பார்த்தக்கூடிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் கோடி. இது எல்லாமே த தமிழக அரசோடைய வரி பணம், மக்களோட வரி பணம். அப்போ அதுலேருந்து ஒரு மூணு புள்ளி அஞ்சு கோடிக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுக்குறாங்க, அவ்வளோதான். இது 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 வந்துட்டு இந்த ஒரு நிறுவனம் மட்டும் கிடையாது. இன்னைக்கு இன்னைக்கு இவ்வளவு சொத்துக்கள் இன்னைக்கு கருணாநிதி குடும்பத்துக்கு இருக்குதுன்னு கேட்டாக்கா இந்த மாதிரி நிறுவனங்கள் அவர்களிடமிருந்து முதலீடாக பெற்று இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயம் தான் இது.
இப்போ அவங்க இவங்க ஒரு விளம்பரம் கொடுத்தாங்க, அவங்க கிஃப்ட் கொடுக்கறது அது வந்து ஓகே தான். ஆனா வந்து இடி ரெய்டு பண்ற அளவுக்கு வந்து என்ன அந்த கம்பெனிஸ்ல இருக்கு?
அதுதான் சொல்கிறேன்னாக்கா, இங்கே அவங்க மூவாயிரம் கோடியை வந்துட்டு இவ்வளோ சீக்கிரம் அவங்க ஏர்ன் பண்ணியிருக்காங்க. அந்த நிறுவனம் மூவாயிரம் கோடிங்கிறது சும்மா கிடையாது. அந்த மூவாயிரம் கோடி எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து தமிழ்நாட்டிலேருந்து வந்த பங்கு. அப்போ அது அதுக்கான அவங்களுக்கு அந்த சாத்தியக்கூறுகள் இருந்திருக்கும், அதுக்கான கம்ப்ளைண்ட் போயிருக்கும், அதனால் அவங்க ரைடு போ ரைடு போகிறதுக்கு வந்திருப்பாங்க.
செந்தில் பாலாஜி வந்து மௌனமாக இருப்பதற்கு காரணம் என்ன? இப்ப இந்த டாஸ்மார்க் விவகாரத்துல அடுத்தடுத்து முக்கிய புள்ளிகள், இப்போ வந்து ஜாஃபர் சாதிக் கூட போதைப் பொருள்ல விக்ரம் ஜுஜுவோட பழக்கம் இருக்கிறதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஆனா செந்தில் பாலாஜியினுடைய பெயர் பெயர் பட்டியல் எதுலையுமே இல்லையே, என்ன காரணம்?
இல்லை, செந்தில் பாலாஜியோடைய கேஸை பொறுத்த வரைக்கும் அது ஆல்ரெடி போயிட்டு இருக்க கேஸ் தான். அது அதுக்கு அந்த கேஸ்க்கெல்லாம் வந்துட்டு அவருங்க அவர் டாஸ்மார்க்குக்கும் அவர் டாஸ்மார்க் மேலே அவர் மேலே இன்னும் குற்றப்பதிவு நம்ம தாக்கல் பண்ணலை.
ம்.
அது யார் மேலேயுமே அதுக்குள்ளே தான் நீங்கள் ஸ்டே கொடுத்துட்டாங்களே. அதாவது தொண்ணூறு சதவீத சாட்சிகளை ரெடி பண்ணிவிட்டு தொண்ணூறு சதவீத ஆதாரங்களை ரெடி பண்ணிவிட்டு கடைசியில் அரெஸ்ட் பண்ண போகிற நேரத்தில் தானே உங்களுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் தடை கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க எந்த பேருமே இப்போ ரிலீஸ் பண்ண முடியாது, இடியாவில் பேச முடியாது.
ம்.
அதில் செந்தில் பாலாஜி சம்மந்தப்பட்டிருக்காரா, உதயநிதி சம்மந்தப்பட்டிருக்காரா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சம்மந்தப்பட்டிருக்காரா, இல்லை முத்துசாமி சம்மந்தப்பட்டிருக்காரா, இல்லை இதுக்கு முன்னாடி இந்த அதிமுக ஆட்சியில் எத்தனை பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க, இதெல்லாம் வந்துட்டு இடி கிட்ட இருக்கு இந்த தகவல், இடி கிட்ட இருக்கு. பட் இடி இப்போ அதை வந்து ப்ரொசீட் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு தடை உத்தரவு இருக்கும்போது இடியால் அதை எதுவுமே பண்ண முடியல.
ம்.
அதனால எல்லாருமே இன்னைக்கு காமா இருக்க வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கிறாங்க.
இப்போ தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னட மொழி பிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு ஒரு பெருமையாக வந்து கமல் பேசியிருக்காரு. ஆனா அவர் எப்பொழுது பேசினாலும் ஒரு சர்ச்சை உருவாகிட்டு இருக்கு. இன்னைக்கு ராஜ்யசபா எம்பிக்கு வந்து சீட்டு கொடுத்திருக்காங்க திமுக. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது ஆஹ் கர்நாடகாவில் அவருடைய படத்திற்கு தடை விதிச்சிருக்காங்க. நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய நிலை என்ன? ஏன்னா அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ அங்கேயும் அவருடைய ரசிகர்கள் இருக்காங்க இல்லையா? அவருடைய அடுத்த கட்ட நிலை என்னவாக இருக்கும்?
இல்லை, எனக்கு அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டவுட்டு, அதை மட்டும் கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணணும். அதாவது தமிழக மக்களோ இல்லை இந்த நாங்கள் வந்து திராவிடர்கள் என்று சொல்லக்கூடியவங்களாம் ஒரு கிளாரிஃபை பண்ணணும். என்னன்னாக்கா, இப்போது தமிழிலிருந்து பிறந்தது கன்னடம் என்பதையே யாரால் ஏற்றுக்கொள்ள முடியல. கன்னடத்தை இழிவா பேசல கமலஹாசன், வந்து கன்னடத்தை இழிவா பேசல.
கர்நாடகாவுக்கு.
அந்த ஒரு வார்த்தைக்காகவே கர்நாடகா முழுக்க கமலஹாசனை எதிர்த்து ஆர்ப்பாட்டம், போராட்டம், அங்க இருக்கக்கூடிய அமைச்சரவையே முடிவு பண்ணியிருக்கிறாங்க இவருடைய படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது, இதனால சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு வரும்னு சொல்லிட்டு கர்நாடகாவே கொந்து கொந்தளிச்சு போயிருக்கு. எதுக்கு? தமிழிலிருந்து பிறந்தது என்று சொன்னதற்கே இவ்வளவு ஆர்ப்பாட்டம், இவ்வளவு போராட்டம், இவ்வளவு மொழி வெறி அவங்களுக்கு இருக்குன்னு சொன்னாக்கா, காலம் காலமாக எனது தாய்மொழியான தமிழை காட்டு மிராண்டி மொழி என்று சொன்னார் ஒருத்தர், கன்னடக்காரர். அதே போல தங்கத்தட்டில் வைத்த, அதாவது திருக்குறளை தங்க தட்டில் வைத்த மலம் என்று சொல்கிறார். அதே போல பாரதியார் பாடின பாடலை வந்து வெங்காயம்னு சொல்றாரு. இப்படி தமிழை கொச்சைப்படுத்திய ஒரு நபருக்கு தெரு தெருவா நீ சிலை வச்சு வணங்குறியே, அப்ப இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு பற்று கிடையாதா? கன்னடம் மட்டும் மொழி பற்று வைத்திருப்பான். உலகிலேயே மூத்த மொழி தமிழ் மொழி, உலகின் சிறந்த மொழி தமிழ் மொழி, ஆகச் சிறந்த மொழி தமிழ் மொழி. ஆனா தமிழ் மொழி கேவலமாக பேசிய ஒருவருக்கு மட்டும் தெரு தெருவா நீ செலவிக்கிற ஒரு கன்னடன் சொன்னாக்கா, அப்ப யார் மொழி பற்றாளன்? தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் மொழிப்பட்டார்களா, இல்லை மொழிக்காக அங்க போராட்டம் நடத்தக்கூடிய அவர்கள் மொழிப்பட்டார்களா? யாருன்னா ஒருத்தர் கேள்வி கேட்டீங்களா? தமிழை ஒரு கேவலமாக பேசினவருக்கு சிலை ஏண்டா வைக்கிறீங்கன்னு யாராச்சும் ஒருத்தர் கேள்வி கேட்கறீங்களா? ஆனா அவன் தான் மொழிப்பட்டாளன். அவன் உண்மையிலே அவன் தைரியமானவன், தில்லி இருக்கக்கூடியவன். அவன் அவன் எவனா இருந்தாலும் எதிர்க்கிறான் பாருங்க. கமலஹாசன் ரசிகராக இருந்தாலும் ரசிகன் எதிர்க்கிறாங்க. ஆனா இங்க இங்க என்ன திராவிடம் என்ற போர்வையில தமிழை இழிவுபடுத்தியவனுக்கு இன்னைக்கு தெரு தெருவா செலவிக்கிறீங்கன்னு சொன்னா அப்ப என்ன அர்த்தம்? அப்ப உங்களுக்கு தமிழை விட பெரியார் முக்கியமா போயிட்டாரா? தமிழை விட உங்களுக்கு திராவிடம் முக்கியமாக போய்விட்டதா? தமிழ் பற்றை விட திராவிட கொள்கை உங்களுக்கு முக்கியமாக போய்விட்டதா? அப்ப தமிழன் என்று சொல்வதை விட திராவிடன் என்று சொல்வது உங்களுக்கு பெருமையா இருக்குதா? ஆனா அங்க அப்படி இல்லையே. பஞ்ச திராவிடத்துல கர்நாடகா ஒரு ஒண்ணுதானே, ஆனா அந்த திராவிடத்தை ஏத்துக்கலையே. அப்ப நீ மட்டும் எதுக்கு திராவிடத்தை புடிச்சுன்னு தொங்குற? கரெக்டா இல்லையா? அப்ப இதுக்கு முதல்ல பதில் சொல்லட்டும். கமலஹாசனுக்கு அவ்வளவு பெரிய பிரச்சனை அங்க இருக்குனாக்கா இங்க யாருக்கு பிரச்சனை வந்திருக்கணும்? ஆரம்பத்துல இருந்தே இவரை நீங்க துரத்தி அடிச்சிருக்க வேண்டாமா? பெரியார பெரியார சேர்க்க கூடாதுல்ல. அவர் சொன்னதுக்கு கன்னடம் தெரிவிச்சிருக்க வேண்டாமா? நான் மொழி பற்றாளன், நாங்க தான் தமிழை காப்பாத்துறோம், எங்க அப்பா தான் தமிழை காப்பாத்தினாரு எல்லாம் சொல்றீங்கல்ல, எங்க அப்பா தான் செம்மொழி பூங்கா அமைச்சாரு எல்லாம் நீங்க சொல்றீங்கல்ல. ஆனா தமிழை இவ்வளவு கேவலமா பேசின ஒருத்தருக்கு ஏன் செலவிக்கிறீங்க? அப்போ உண்மையிலேயே எந்த மாநிலத்தில் உள்ளவன் மிகவும் பற்றா இருக்கிறான், அவன் தான் இருக்கிறான், இவன் கிடையாது. இதான் விஷயம்.